amma அவர்கள் என்ற வார்த்தையை ஒவ்வொரு மனிதனும் தன் தாய்க்கு பிறகு ஒரு நாட்டில் அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது puratchi thalaivi amma அவர்களை மட்டும்தான் அப்படி அழைத்திருப்பார்கள். எனது லட்சியம் என்பது தமிழகத்தில் உள்ள மக்கள் யாருக்காகவும் எதற்காகவும் கையேந்தி நிற்கக்கூடாது என்கின்ற நிலையை உறுதிப்படுத்துவதுதான் என்னுடைய அரசியல் நோக்கம் என்று சொல்வார்கள்.
அந்த அயன் லேடி அந்த பவரோட மறைவு வந்து கண்டிப்பா வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அளவுக்கு பயங்கரமா ஸ்தம்பிச்சு போன நாள் இது. மக்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க வந்து puratchi thalaivi amma.
amma அவர்கள் என்ற வார்த்தையை ஒவ்வொரு மனிதனும் தன் தாய்க்கு பிறகு இத்தனை உணர்வு பூர்வமாக ஒரு நாட்டில் அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது puratchi thalaivi amma அவர்களை மட்டும்தான் அப்படி அழைத்திருப்பார்கள். அரசியல் ரீதியாக உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து பாருங்க. ஒரு சிறிய உதாரணம் சொல்லணும்னா, தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு 6000 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் தன் நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அதை தானமாக கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் உலக அரசியல் வரலாற்றில் ஒரே தலைவி, உன்னத தலைவினா அது puratchi thalaivi amma அவர்கள்தான். எனது லட்சியம் என்பது தமிழகத்தில் உள்ள மக்கள் யாருக்காகவும் எதற்காகவும் கையேந்தி நிற்கக்கூடாது என்கின்ற நிலையை உறுதிப்படுத்துவதுதான் என்னுடைய அரசியல் நோக்கம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு தூய எண்ணம் கொண்டவர் puratchi thalaivi amma அவர்கள்.
பெண்களுக்கு, மகளிருக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு, முதியோருக்கு நிறைய பேருக்கு வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை தந்தாங்க. இந்த ஒரு நாள் வந்து மறக்க முடியாத ஒரு நாள். நம்மளுக்கு, நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பான ஒரு நாளா நம்ம வந்து எல்லாருமே பார்த்தோம். அந்த அயன் லேடி அந்த பவரோட மறைவு வந்து கண்டிப்பா வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அளவு பயங்கரமா ஸ்தம்பிச்சு போன நாள் இது. எந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு தனி லேடியா எந்த ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு துணையும் இல்லாம அவங்க வந்து சுயமாக அவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு மக்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க வந்து puratchi thalaivi amma.
இந்த தமிழ் மக்களுக்காக, மக்களுக்கு எதிராக ஒரு சில சட்டங்களும் ஒரு சில அநீதிகளும் இழைக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தமிழ் மக்கள் அனைவரும் கொடுக்கின்ற ஒரே குரல், puratchi thalaivi amma அவர்கள் இருந்திருந்தால் இது போன்ற நிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்குமா என்ற ஒரு வார்த்தை எங்களை இந்த இயக்கத்திலே அடிமட்ட தொண்டனாக இருப்பதே பெரிய பாக்கியம் என்ற அளவிற்கு கொண்டு செல்கின்றது.
இந்த 9 ஆண்டுகள் அம்மாவை இழந்து நாங்கள்லாம் எப்படி வாழ்ந்தோன்றதே எங்களுக்கு தெரியல. புரட்சித் தலைவி அம்மா இருந்திருந்தாங்கன்னா மீண்டும் இந்த தீய சக்தி ஆட்சிக்கு வந்திருக்காது. மீண்டும் 2026 அம்மாவுடைய ஆன்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா தமிழக மக்களுக்காக எப்படி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்பதை சட்டமன்றத்திலே கர்ஜித்தார்களோ, மீண்டும் 2026இல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அரியணை ஏறுவது உறுதி, உறுதி, உறுதி என்று இந்நாளில் நாங்கள் சபதம் ஏற்கின்றோம்.
தமிழக மக்களுக்கும் கழகத்தவர்களுக்கும் அம்மாவின் இழப்பு தமிழகத்திற்கு மாபெரும் இழப்பு. அவருடைய புகழ் ஓங்க வேண்டி நாளும் உழைப்போம். தமிழக மக்கள் வாழ்வுக்காக எடப்பாடி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக என்றும் இருப்போம்.
எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 9வது ஆண்டு நினைவு தினம் என்று இன்று எந்த இயக்கத்தினாலும் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் தலைவர்களாக இருபெரும் தலைவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
எண்ணிலடங்காத திட்டங்களை எல்லாம் மாதராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொன்னார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். அந்த மாதர்தமை மாதர்களை பெண்களை பெருமைப்படுத்தும் விஷயமாக பெண்களுக்கான நிறைய திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இலவசமாக மடிக்கணினி கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். கர்ப்பிணி பெண்களுக்கு 12,000 ரூபாய் 18,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. மாசம் மாசம் 18,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதே போன்று ஒவ்வொரு பெண்களும் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பெண்கள் வந்து பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அது குழந்தைகள் தாய்ப்பாலுக்காலும் எல்லாரும் இருப்பாங்க. அதனால ஒரு மறைவான இடம் வேணும் என்று தாய்ப்பால் அறை, அந்த தாய்ப்பாலை கொடுக்கறதுக்குன்னே ஒரு குழந்தைகள் பாலூட்டும் அறை என்ற ஒரு அறை உருவாக்கினார். இதை விட மிக முக்கியம் என்று சொன்னால் தொட்டில் குழந்தை திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பெண் குழந்தைகளை வளர்க்க முடியாமல் அவர்களை பிறந்தவுடன் வீதியிலே விட்டெறியும் அவல நிலையை போக்குவதற்காக தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்து உங்களால் வளர்க்க முடியாத குழந்தைகளை எங்களுடைய காப்பகத்தில் ஒப்படைத்து விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அதன் மூலம் வளர்ந்து பெரியாளாகி படிக்க வைத்து அவர்களை உருவாக்கி விட்டது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களையும் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் பார்க்கும் பொழுது தாய்க்கு தாயாகவும் சகோதரிக்கு சகோதரியாகவும் இருந்து வாழ்ந்து மறைந்த மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அவரது ஆட்சியையும் அவர் வழியில் எடப்பாடி அவர்கள் நடத்திய ஆட்சியையும் நாங்கள் இழந்து தவிக்கின்றோம்.
தொட்டில் குழந்தை திட்டம் வந்து அம்மா முத முதல்ல கொண்டு வந்தாங்க. இதை கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா பெண் சிசு கொலையில அறவா நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இந்த பெண் பிள்ளைகளை பெற்று வளர்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்கன்னு வைங்க, அதை வந்து அந்த தொட்டில் குழந்தை திட்டத்துல விட்டாங்கன்னா அது கவர்மெண்டே அவிகளை வந்து அவிகளுக்கு அரவணைச்சு அந்த குழந்தைகளை வளர்த்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, தாலிக்கு தங்கம் இது ஆகச்சிறந்த திட்டம்ங்க. ஒரு ஏழை பெண்மணி வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு தாலிக்கு தங்கம் இல்லாம இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா கொண்டு வந்த சிறப்பான திட்டம்ங்க. இதனால வந்து நம்மளும் புகுந்த வீட்டுக்கு தங்கத்தோடு தாலி தங்கத்துடன் செல்வோம் என்று ஏழை பெண்கள் முகம் மலர்ந்து சென்ற திட்டம்ங்க இது. குழந்தையை பெற்ற தாய்க்குத்தான் தெரியும் பையனோட பசிம்பாங்க. அது மாதிரிதான் தமிழகத்தின் குழந்தைகளுடன் பசி தெரிந்து புரிந்து கொண்டு வர திட்டம் தான் அம்மா உணவகம்.